வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங்காக ஓப்பன் ஆகிருக்கு, in spite of America weak ஆனதுனால. அதனால் மார்க்கெட் ரொம்ப ஏறுமா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம். நூற்றி முப்பது பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. ஒன்றாந்தேதி நடந்த மாதிரி எண்ட் ஆஃப் the டே படக்கும் விழுந்தாலும் விழுந்துடும், இல்லாட்டா நாளைக்கு விழும். ஏன்னா அமெரிக்காவில் மார்க்கெட் படுத்துருச்சு. இன்றைக்கி ஏஷியாவில் கார்த்தால பார்க்கும்போது மற்ற மார்க்கெட்லாம் படுத்திருந்தது. ஏன் படுத்துக்குச்சுன்னா இப்போதைக்கு ரேட் கட் வராது அப்படின்னு ஃபெட் மீட்டிங்ஸில் புரிஞ்சிருச்சு. தங்கம் ஸ்ட்ராங்காக இருந்தது, அதனால தங்கம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். சில பேர் என்ன சொல்கிறாங்க, நான் தங்கம் நாலாயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் வரும், நான் சொன்னது தப்புனாங்க. ஐயா, என்னால் கரெக்டாக இந்த ரூபா அண்ணா பைசா வரும்னா யாராலையும் சொல்ல முடியாது. அப்போ வந்து அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஏறிட்டு இருந்தது. ஒன் தௌசண்ட் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஒரு அவுன்ஸுக்கு டாலர் வந்தது. முந்நூறு நூறு டாலர் கவுந்தா ஃபோர் எயிட்டு போக சான்ஸ் இருக்கும்னு. நீங்கள் ஐயாயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கலை, ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கலைன்னா அது நான் பொறுப்பு இல்லை. லோவஸ்ட்டு பாயிண்ட்டெல்லாம் பிடிக்க முடியாது. கேட்சிங் அ ஃபாலிங் நைஃப்னு சொல்லுவாங்க மார்க்கெட்டில். கரெக்டாக லோவஸ்ட்டு பாயிண்ட்லலாம் வாங்க முடியாது, இறங்க இறங்க வாங்கணும். பல தடவை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் வாங்கிக்கங்கன்னு. அடுத்தது இன்றைக்கும் சொல்கிறேன், இப்போதைக்கு வந்து two thousand four hundred to two thousand five hundred dollars தங்கம் போகிறது நிச்சயம். வாங்கணும்னா வாங்கிக்கோங்க. அடுத்தது தங்கமயில் விழுந்துருச்சு என்ன பண்ணுங்கிற மாதிரி யாரோ ஆல்வினை கேட்ட மாதிரி ஆல்வின் சொன்னான். தங்கமயிலாம் விழல, தேர்ட்டி ஒன் டைம்ஸ் ஏர்னிங்ஸில் இருக்குது, அது எக்ஸ்பென்சிவ். மரண அடி அப்படிங்கிறதுனா இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் விழுது. ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கிட்ட ஒரு ஸ்டாக் விற்கிறது மரண அடினா முந்நூறுரூவா கீழே விழுந்தாதான். இன்னும் முந்நூறுரூவாலாம் விழலை, அதனால இதெல்லாம் மரண அடி கிடையாது. நேற்றே நான் சொன்ன மாதிரி விழுந்ததுக்கு ரியல் ரீசன் கிடையாது. மார்க்கெட் சும்மா டயர்டாக இருக்குது. இங்கேருந்து கூட மார்க்கெட் விழலாம். Market will be extremely tired. ஏன்னா மார்க்கெட் ஒரேடியாக ரிலன்ட்லெஸ்ஸாக ஏறி இருக்கு. இன்னும் பெருசாக நெகட்டிவ் நியூஸ் ஒன்றும் வரலை. ஜான்வரி ரெண்டாவது வாரம் ரிசல்ட்ஸ் வந்தப்புறம் தான் நம்மளால் எதாக இருந்தாலும் சொல்ல முடியும். அதுவும் முதல்ல வர ரிசல்ட்ஸை வச்சு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா முதல்ல வர ரிசல்ட்ஸ் வந்து ஐடி ரிசல்ட்ஸு. ஐடி ரிசல்ட்ஸ் வீக்காக தான் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் சர்ப்ரைஸ் ஆகும். ஆல்ரெடி அரசல் புரசலாக உங்களுக்கு நியூஸ் கொடுத்துருந்தேன், பஜாஜ் ஆட்டோ சூப்பராக ரிசல்ட்ஸ் வரும், ஏன்னா டிசம்பர் சேல்ஸ் சூப்பராக இருந்ததுன்னு. ஆல்ரெடி முதல் சிக்ஸ் மந்த்ஸில் three thousand six hundred crores free cash flow generate பண்ணியிருக்காங்க, which is higher than last time. அவங்கள்ட்ட புக்கில் வந்து இருபதாயிரம் கோடிக்கு மேலே ஈக்விட்டி ப்ளஸ் ரிசர்வ்ஸ் இருக்குது. அதனால ஒரு ஷேர் பைபேக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட்டில் அவங்க டிசைட் பண்ணுற ரேட்டில் ஷேர்ஸை வாங்குவாங்க. டாட்டா மாதிரி இந்த ஷேர் பைபேக்கும் நடக்கும். ஷேர் பைபேக் அனௌன்ஸ் ஆன உடனேயே நேற்று அஞ்சு பர்சன்ட் ஏறி ஏழாயிரத்துக்கு மேலே ஸ்டாக் போச்சு. ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே போன ஸ்டாக்கு கொஞ்சம் இறங்கி six thousand nine fifty seven fifty close ஆமிச்சுது. ராஜீவ் பஜாஜ் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இதுதான் most efficient way to reward share holders. டிவிடெண்ட்டும் கொடுப்பாங்க. டிவிடெண்ட் ரஃப்லி நாலாயிரம் கோடி கிடைக்கும். மூணாவது குவார்ட்டர் அவுட்ஸ்டாண்டிங் சேல்ஸ் அப்படின்னு ராஜீவ் பஜாஜே சொல்லிட்டாரு. எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் மெதுவாக ஏறி பதிமூன்றரை பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் பிடிச்சிட்டாங்க. டிசம்பர் மாதத்தில் ஓலா ரெக்கார்டு சேல்ஸ் பண்ணி ஃபார்ட்டி பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் பிடிச்சதா நியூஸ் வந்தது. டிவிஎஸ் பதினாறு பர்சன்ட்டும் பஜாஜ் பதிமூணு பர்சன்ட்டும் இருந்தது. பஜாஜும் டிவிஎஸும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுக்கல. ஓலா பயங்கரமாக டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க. மெட்டீரியல் காஸ்ட் கூட வராத அளவுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்து விற்றுருக்காங்க. ஸ்கூட்டர் பல ஆக்சிடென்ட்களை வந்திருக்கு. இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா, அடுத்த குவார்ட்டரில் அவங்க பப்ளிக் இஷ்யூ போட போகிறாங்க. பப்ளிக் இஷ்யூக்கு முன்னாடி சூப்பராக நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டோம்னு காட்டி ஆட்டோ பிரியாணி வைக்கிறதுக்கு கூப்பிடுற மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டராக ஓடிவா ஓடிவாம்பாங்க. எனக்கு ஞாபகம் வருது, வடிவேல் ஜோக்கு ஒன்று.
வாடா டேய், என் கூட ஒத்தி கொத்திக்கு வாடா லே.
இங்க பாரு, நான் ஏடா நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா.
வாடா வாடா வாடா, புடிச்சு பாரு என் புண்ணாக்கு.
ஸோ ஓலா பண்ணுற வேலை இது மாதிரி நம்ம ஓடணுமான்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் டிவிடெண்ட்டும் உண்டு. முந்நூறு வாட்டி என்ன சொல்லிட்டாருன்னா, பதினஞ்சாயிரம் கோடிக்கு மேலே ஸ்டாக் கையில் பேலன்ஸ் இருந்தால் திரும்பி பைபேக் பண்ணுவோம்னு சொல்லிட்டாரு. போன வருஷமும் ஒரு பைபேக் பண்ணார், இந்த வருஷமும் பைபேக் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த ரேட்லேயும் இதை கன்சிடர் பண்ணலாம், நல்ல ஸ்டாக்கு. அடுத்தது முன்னாடி பெங்களூரில் கொடுத்த மாதிரி கவுஹாத்திலையும் டாட்டா நூறு டாடா மோட்டார்ஸ் எலக்ட்ரிக் வண்டி டெலிவர் பண்ணியிருக்குது. எலக்ட்ரிக் பஸ்ஸு, இது கமர்ஷியல் வெஹிக்கிள். உங்களுக்கு ஆல்ரெடி நியூஸ் வந்திருக்கும். இந்த வாட்டி ஆல் டைம் ஹை அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் வண்டிக்கு டாட்டா பேசஞ்சர் வெஹிக்கிள் விற்றுருக்காங்க. அடுத்த வருஷம் ரெண்டு பிளாக் பஸ்டர் மாடல் ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஹேரியர் எலக்ட்ரிக் வெஹிக்கிளும் லான்ச் பண்ண போகிறாங்க. எண்ட் ஆஃப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பஞ்சோட எலக்ட்ரிக் வேரியண்ட்டும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ டாட்டா இந்த வருஷத்தில் ஆறு லட்சம் வண்டிக்கு மேலே சேல்ஸ் வரும் அப்படின்னு சைலேஷ் சந்திரா சொல்லியிருக்கிறாரு. இதே மாதிரி ஹியூண்டாயும் எம்ஜியும் ரெக்கார்ட் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. டொயோட்டாவும் ரெக்கார்ட் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அன்ஃபார்ச்சுனேட்லி மாருதியால் ரெக்கார்ட் சேல்ஸ் பண்ண முடியல. அவங்க வந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் ரெக்கார்டை இன்னும் உடைக்கலை. இது ஏன்னா என்ட்ரி லெவல் சேல்ஸு நடக்கலை. மாருதி வந்து பின்தங்கி விட்டது. That is volume இருக்கிறதுலே பெருசாக இருந்தாலும் அவங்க ஆல் டைம் ஹை உடைக்கலை.
இந்தியா ஆல் டைம் ஹையை உடச்சிருச்சுன்னா மார்க்கெட் ஷேரை மாருதி லூஸ் பண்ணுறாங்க. மாருதி ஏன்னா எஸ்யூவியில் இல்லை, இப்போதான் ஜிம்னின்னு ஒரு எஸ்யூவி லான்ச் பண்ணியிருக்காங்க. மாருதி வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஜப்பானில் சுசுக்கி இல்லாட்டா டொயோட்டா வாங்கினீங்கன்னா பெட்டரு. வேல்யூவேஷன் மோர் கம்பல்லிங்காக இருக்கும். எப்போதுமே நம்ம எம்என்சி பேரண்ட்டை பாரு பாருன்னு பல தடவை சொல்லியிருக்கிறேன். பேரண்ட்டை கவனிங்க, இங்கே இருக்கிற சன்னையோ டாட்டரையோ கவனிக்காதீங்க. ஸோ பேரண்ட்டை பாருங்கள், சன் டாட்டர் வாங்க வேண்டாம். பேரண்ட்டை வாங்கினாலே சன் டாட்டர் ஷேர்ஸ்லாம் நம்மளுக்கு வந்துடும். இதுதான் ஆட்டோவில் நியூஸு. இன்னொரு நல்ல செய்தி, நேற்று சன்ஃபார்மா லிப்ரா வாங்கினதை பற்றி சொன்னேன். இன்னைக்கு டாக்டர் ரெட்டி உமன்ஸ் பிராண்டை வாங்கிட்டாங்க. இதில் நூறு பிராண்டு மேலே இவங்களுக்கு கிடைக்குது. அதனால் டாக்டர் ரெட்டி மெனோ லேப்ஸில் கம்ப்ளீட்டாக வாங்கிட்டாங்க. மெனப்பாஸும் ப்ரீ மெனப்பாஸும் கம்ப்ளைண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்காக ஸ்பெஷலிஸ்ட் ட்ரக் வச்சுருந்தாங்க இந்த கம்பெனி. இதை கம்ப்ளீட்டாக வாங்கிட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற ரேஞ்சிலையும் டாக்டர் ரெட்டி வந்து நைன்டீன் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குது. இதை நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். நாட்கோவையும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இன்னொரு செய்தி டெவலப்மெண்ட்டு இந்த மார்க்கெட்டில் வந்திருக்குது. ஆயில் மார்க்கெட்டில் உங்கள்கிட்ட பெட்ரோநெட்டை பற்றி பேசும்போது இறங்கின போது கன்சிடர் பண்ணலாமா வேணாங்கும் போது கத்தரில் ப்ராப்ளம் வரதை பற்றி நான் பேசினேன். மூணு ப்ராப்ளம் சொன்னேன் பெட்ரோநெட்டில். ஒன்று, அவங்க வர வேண்டிய பணம்னு நிறைய அக்கௌண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு அவங்க கேஸ் சப்ளை பண்ணல. கேரண்டீடு பணம் திரும்பி வரணும், வருமாங்கிறது கேள்விக்குறின்னு கேட்டிருந்தேன். அவங்க பேசிக்லி பப்ளிக் செக்டர் யூனிட்லேருந்து வர வேண்டிய பணத்தை அக்கௌண்ட் பண்ணாங்க. அந்த பணம் வராதுங்கிறது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், கத்தரில் இந்தியாவோட இருந்த ப்ராப்ளத்தில் கத்தர் நம்மளுக்கு லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸ் சப்ளை பண்ணுவாங்களான்னு ஒரு டவுட் இருந்தது. அந்த டவுட்டு முடிஞ்சிருச்சு. பெட்ரோநெட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கத்தர் வந்து அக்ரிமெண்ட்டை டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் மேலே கண்டினியூ பண்ணுறோன்னு ஒத்துட்டுருக்காங்க. அது பியாண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் அஞ்சு வருஷத்துக்கு அது எக்ஸ்டெண்ட் ஆகும். ஆயில் செக்ரட்டரி நாங்கள் நெகோசியேஷன்ஸை முடிக்கிற லெவலுக்கு வந்துட்டோங்கிறாங்க. ஆனால் அந்த அவுட்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் இன்னும் ரிசால்வ் ஆகலை. அதனால் நம்ம இதை கன்சிடர் பண்ணோன்னா டிவிடெண்ட்டாக நிறைய வரும். டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணணும். முத்தூட் ஃபைனான்ஸை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணணும். அவங்க வந்து நல்லா ஸ்ட்ராங்காக க்ரோத் இருக்குன்னு எக்கனாமிக் டைம்ஸில் சொல்லுது. In spite of Federal Bank, South Indian Bank மாதிரி பேங்க்கெல்லாம் புஷ் பண்ணாலும் கோல்டு லோன் என்பிஎஃப்சிஸ் அதுக்கு முத்தூட் ஃபைனான்ஸும் மணப்புரம் தான் காரணம். அவங்க வந்து இனோவேட்டிவ் ப்ரைஸிங் கொடுத்து அதர் மெத்தட்ஸை வச்சு மார்க்கெட் ஷேரை ரீட்டைன் பண்ணிட்டாங்க. பத்து பர்சன்ட் க்ரோத்தும் காமிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பப்ளிக்காக பாண்ட்ஸ் மூலமாக நிறைய ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க.
அதனால அவங்க மார்ஜினும் ப்ரொடெக்ட் ஆயிடுச்சு, மார்க்கெட் ஷேரும் ப்ரொடெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட பல தடவை நான் சொல்லியிருக்கேன், மணப்புரமும் முத்தூட் ஃபைனான்ஸும் நீங்கள் கன்சிடர் பண்ணலான்னு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.